நம்முடைய தலைவர் உடனே சொல்லிட்டார், அது டபுள் இன்ஜின் கிடையாதுங்க, டப்பா இன்ஜின் இது நீங்க நடத்திட்டு இருக்கிறது. குஜராத்ல பாஜக அரசால கட்டப்பட்ட பதினோரு பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு நாள் முன்ன முன்பு பேசும்பொழுது அவர் சொல்றார், பிரதமர் மோடி அவர்கள் தான் கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்சாராம். ஒரு ரூபாய் கூட கொரோனா சிகிச்சைக்காகவோ இல்ல கொரோனா பாதுகாப்புக்காகவோ அந்த பணிகளுக்காகவோ ஒதுக்கவே இல்லை. உச்ச நீதிமன்றத்தை கேட்டுச்சு, அதற்கும் பதில் சொல்ல முடியாது. பிஎம் கேர்ஸ் ஃபண்ட் பத்தி எந்த தகவலும் இப்ப வரைக்கும் யாருக்குமே கொடுக்கல. வசூல் பண்ண தொகை முப்பதாயிரம் கோடி ரூபாய். ஊழலுக்கு ஒரு பல்கலைக்கழகம் கட்டினா அதுக்கு வேந்தர் நம்முடைய பிரதமர் மோடி தான். ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களே, எங்களுக்கு தமிழ் தாயும் ஒன்றுதான், தேசிய கீதமும் ஒண்ணுதான். இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு கடந்த மூன்று வருடங்களா ஆளுநர் அவர்கள் வாக்கிங் போறதுக்குன்னே வருவார் சட்டசபைக்கு. இந்த முறை ஜாகிங் பண்ணிட்டு போயிட்டாரு. நீங்க அரசியல்ல நிறைய முரட்டு பக்தர்கள், முரட்டு தொண்டர்கள் தான் பார்த்திருப்பீங்க. முரட்டு அடிமையை பார்த்திருக்கிறீங்களா? ஒரே முரட்டு அடிமை நமக்கு தெரிஞ்ச முரட்டு அடிமை, அமித்ஷாவுடைய முரட்டு அடிமை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். நேற்று முன்தினம் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து பேசினார். சொல்றாரு, டபுள் இன்ஜின் சர்க்கார் வேணுமா தமிழ்நாட்டுக்கு? நம்முடைய தலைவர் உடனே சொல்லிட்டார், அது டபுள் இன்ஜின் கிடையாதுங்க, டப்பா இன்ஜின் இது நீங்க நடத்திட்டு இருக்கிறது. அதற்கு சிறந்த உதாரணம் சொல்றேன். உத்தரப்பிரதேசத்துல ஆளுகின்றது பாஜக, குஜராத்தில் ஆண்டு கொண்டிருப்பது பாஜக, மத்திய பிரதேசத்துல பாஜக. அங்கெல்லாம் உங்க டபுள் இன்ஜின் சர்க்கார் வேலை செய்யலையா? அந்த மாநிலங்களை எல்லாம் ஓரம் கட்டி விட்டு இன்னைக்கு இந்தியாவிலேயே வளர்ச்சியில முதன் முறையாக டபுள் டிஜிட் பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீத வளர்ச்சியோடு இன்னைக்கு தமிழ்நாடு சிறப்பாக செயல்படலையா? தமிழ்நாடு இன்னைக்கு டாப் கியர்ல போய் தமிழ்நாடு நம்பர் ஒன் ஸ்டேட்டாக மாறவில்லையா? இதை நான் சொல்லல, ஒன்றிய அரசு சொல்லுது. ஒன்றிய அரசுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் புள்ளி விவரங்கள் சொல்லுது. நான் சொல்றேன் சிஎம்சி என்னன்னு. ஒன்றிய பிரதமர் சொல்கின்ற ஃபர்ஸ்ட் சி கரப்ஷன். இந்தியாவிலேயே ஊழல் குற்றச்சாட்டுக்கு உட்பட்டு நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றத்தினால தண்டனை பெற்று ஜெயிலுக்கு போன ஜெயலலிதா அம்மையாரும் சசிகலா அம்மையாரும் எந்த இயக்கம்? அதிமுக. அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறது யாரு இன்னைக்கு? பாஜக. இன்னைக்கு அவங்களுடைய வாரிசா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு ஊழல் வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்கிறாரு. திரு மோடி அவர்களை திரும்பி பாருங்க, அவர் உங்க பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறாரு. அடுத்து மாஃபியா.
ரெட்டை சின்னத்தை பறிக்கணும்னு டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு மாஃபியா கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்து ஜெயிலுக்கு போய் தண்டனை அனுபவிச்சுட்டு வெளில வந்தது யார் தெரியுமா? திரு தினகரன் அவர்கள். திரு மோடி அவர்கள் திரும்ப பாருங்க, திரும்பி பாருங்க, உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அடுத்து கிரைம், மருத்துவ கல்லூரிகளுக்கு முறைகேட அனுமதி கொடுத்து இன்னைக்கு சிபிஐ வழக்க மாட்டி சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தலைவர் யாரு? திரு அன்புமணி அவர்கள். திரு மோடி அவர்களே திரும்பி பாருங்க, உங்க கூட உட்கார்ந்து இருக்கிறார். எனவே நீங்க சொன்ன மூணு வார்த்தைக்கு உதாரணமா இருக்கக்கூடிய மூணு பேர் உங்க அணியில தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, உங்க மாநில குஜராத்தை பாருங்க, ஒரு வாட்டர் டேங்க் கட்டினாங்க. ரெண்டு நாட்களுக்கு முன்பு நீங்க தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, செய்தித்தாள்ல பார்த்திருப்பீங்க. இருபத்தி ஒரு கோடி ரூபாய் கட்டின மதிப்பீட்டுல கட்டப்பட்ட ஒரு வாட்டர் டேங்க் இடிஞ்சு உடஞ்சு போச்சு. புதுசு நினைக்கிறீங்களா? ரொம்ப புதுசு. ஏன் தெரியுமா? திறக்க கூட இல்லை, திறக்கிறதுக்கு முன்னாடி இடிஞ்சு விழுந்துருச்சு. எந்த மாநிலம்? குஜராத் மாநிலம். குஜராத்ல பாஜக அரசால கட்டப்பட்ட பதினோரு பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு. குஜராத்ல மோர்பி பாலம், அந்த பாலம் இடிஞ்சு விழுந்ததுல நூத்தி நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க. இப்படி கட்டுமான பணிகள்ல எந்த அளவுக்கு ஊழல் நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அது மட்டுமல்ல, எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு நாள் முன்ன முன்பு பேசும்பொழுது அவர் சொல்றார், ஒரு அரிய தகவல், புதிய கண்டுபிடிப்பு. என்ன தெரியுமா சொல்றாரு? பிரதமர் மோடி அவர்கள் தான் கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்சாராம், அவரே சிகிச்சையும் கொடுத்தாராம். எப்ப ஏற்பட்ட மருந்தை கண்டுபிடிச்சாருன்னு மத்தனை பேருக்கு தெரியும். திடீர்னு ஒரு நாள் தொலைக்காட்சியில தோன்றி எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, என்ன நடக்குதுன்னு தெரியல, எல்லாம் ஜாக்கிரதையா இருங்க, யாரும் யாரையும் பாத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி வெளில வந்து வீட்டுல இருக்க தட்டு முட்டு சாமான்லாம் வெளில எடுத்து வந்து தட்டுங்க, வீட்டுல விளக்கு இருந்தா புடிங்க, அதை பார்த்து கோவிட் பயந்து ஓடி போயிடுன்னு சொன்ன முதல் பிரதமர் தான், ஒன்றிய பிரதமர் தான் திரு நரேந்திர மோடி அவர்கள். நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு? ஆட்சிக்கு வந்தோடனே கோவிட் வார்டுக்குள்ள போய் ஆய்வு சொன்ன ஆய்வு செஞ்ச ஒரே முதலமைச்சர், தைரியமாக போய் மக்களுக்கு தைரியத்தை கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அது மட்டும் இல்ல, ஒன்றிய அரசு கொரோனாவில கூட கொள்ள அடிச்ச அரசுன்னா அது ஒன்றிய பாஜக அரசு, பிரதமர் மோடி அவர்கள் தான், அவருடைய அரசு தான். பிஎம் கேர்ஸ் அப்படின்னு ஒரு நிதி ஆரம்பிச்சாங்க, வாங்க ஆரம்பிச்சாங்க கோவிடுக்காக. மக்கள்கிட்ட வளைச்சு வளைச்சு வசூல் பண்ணாங்க. கேட்டா கொரோனா சிகிச்சைக்காக வசூல் பண்றோம்னு சொன்னாங்க. பிஎம் கேர்ஸ் ஃபண்ட் போய் பாருங்க.
அந்த பிஎம் கேர்ஸ் ஃபண்ட்ல இது வரைக்கும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் வசூலிச்சிருக்கிறாங்க. ஆனா ஒரு ரூபாய் கூட கொரோனா சிகிச்சைக்காகவோ இல்ல கொரோனா பாதுகாப்புக்காகவோ அந்த பணிகளுக்காகவோ ஒதுக்கவே இல்லை. ஆர்டிஐல கேட்டப்போ இதுக்கும் கொரோனாவுக்கும் சம்மந்தம் கிடையாது, தனியார் நிதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. உச்ச நீதிமன்றத்தை கேட்டுச்சு, அதற்கும் பதில் சொல்ல முடியாது. பிஎம் கேர்ஸ் ஃபண்ட் பத்தி எந்த தகவலும் இப்ப வரைக்கும் யாருக்குமே கொடுக்கல. வசூல் பண்ண தொகை முப்பதாயிரம் கோடி ரூபாய். பாஜகவுடைய ஊழல் லட்சணம் ஊருக்கே தெரியும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லுவார், ஊழலுக்கு ஒரு பல்கலைக்கழகம் கட்டினா அதுக்கு வேந்தர் நம்முடைய பிரதமர் மோடி தான் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லுவார். இப்படிப்பட்ட ஒன்றிய பாஜக அரசு நம்முடைய திமுக எந்த முகத்தை வச்சுக்கிட்டு குறை சொல்ல முடியும்? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பாஜக ஆட்சி இல்லாத கட்சிகள் அவங்க ஆட்சி செய்கின்ற மாநிலங்கள்ல ஆளுநரை வச்சு குறுக்கு வழியில எப்படியாவது இடைஞ்சல் கொடுக்கணும்னு பல்வேறு வகையில முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மூன்று நாட்களுக்கு முன்பு நம்முடைய சட்டசபையில என்ன நடந்துச்சு நீங்க அத்தனை பேர் பார்த்திருப்பீங்க. ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் வந்து அரசு தயாரித்து கொடுக்கக்கூடிய அந்த உரையை படிப்பதுதான் மரபு. ஆனா இவர் வந்து என்ன சொல்றாரு? தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது, தேசிய கீதம் பாடணும். ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களே, எங்களுக்கு தமிழ்தாயும் ஒன்றுதான், தேசிய தேசிய கீதமும் ஒண்ணுதான். இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு கடந்த மூன்று வருடங்களா ஆளுநர் அவர்கள் வாக்கிங் போறதுக்குன்னே வருவாரு சட்டசபைக்கு. இந்த முறை ஜாகிங் மட்டும் போயிட்டாரு. எடுத்தேன் பாரு ஓட்டம், வரும்பொழுதே போவதற்கு அனைத்தையும் தயார் செஞ்சு தான் வந்தாரு. அதனாலதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தைரியமா எந்திரிச்சு சொன்னார், இனிமே சட்ட நடவடிக்கை எடுப்போம், சட்டமன்றத்துல இனிமே ஆளுநர் உரையே தேவையில்லை அப்படின்ற சட்ட நடவடிக்கையை இந்தியாவில எந்த முதலமைச்சரும் செய்ய துணியாத ஒரு காரியம் எடுப்போம்னு தைரியமா சொன்ன முதலமைச்சர், இதற்கு பெயர் தான் சுயமரியாதை. ஆனா இதற்கும் பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுநருக்கு சப்போர்ட் பண்றாரு. அதனாலதான் நாங்க அடிக்கடி சொல்றோம், அதிமுக இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, அது அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமா மாறி பல வருஷம் ஆயிடுச்சு. அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட போய் நீ கேட்டு பாருங்க, இந்தி திணிப்பை பத்தி ஏதாவது கருத்து சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டு பார்க்கணும். என்ன சொல்லுவாரு? ஏங்க இந்தியா திணிச்சா என்னங்க, அதனால எங்க கூட்டணிக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க அரசியல்ல நிறைய முரட்டு பக்தர்கள், முரட்டு தொண்டர்கள் தான் பார்த்திருப்பீங்க. முரட்டு அடிமையை பார்த்திருக்கிறீங்களா?
ஒரே முரட்டு அடிமை, நமக்கு தெரிஞ்ச முரட்டு அடிமை, அமித்ஷாவுடைய முரட்டு அடிமை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அது மட்டும் இல்ல, நேற்று முன்தினம் பிரதமரோட பேசிட்டு இருக்கும்போது, பிரதமரோட கூட்டத்தில் பேசும்போது பேசுறார், என் பேரை சொல்லி பேசுறார். திரு உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, என்ன தகுதி இருக்கு அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி பழனிசாமி அவர்கள் நேற்று முன்தினம் பேசினார். என் தகுதி இருக்கட்டும், அதுக்கு வருவோம். முதல்ல உங்க தகுதி என்னன்னு, உங்க கூட இருக்காங்களே, இப்ப நாலு நாளா கூட்டு சேர்ந்து சுத்துறீங்களே, இவங்க எல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? நான் என்னன்னு மட்டும் சொல்றேன், யார் சொன்னாங்கன்னு நீங்க கண்டுபிடிங்க. துரோகத்துக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா திரு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு, அவரோட கூட்டணி வைக்கிறதுக்கு தூக்கு மாட்டி தொங்கிடலாம். சொன்னவர் யாரு? இன்னொருத்தர் இருக்கிறாரு, சொல்றேன், நீங்க யாரும் கண்டுபிடிங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது. ஒரு கவுன்சிலர் ஆவது கூட அவருக்கு தகுதி கிடையாது. எடப்பாடி ஒரு டயர் நக்கி. இது சொன்னது யாரு? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே. சத்தியமா இந்த தகுதி எல்லாம் எனக்கு கிடையாது, உங்க அளவுக்கு நான் தகுதி வாய்ந்தவன் கிடையாது. இது சொன்னது நான் கிடையாது, உங்களோட கூட்டு வச்சுக்க, உங்க கூட சேர்ந்து சுத்துற உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் தான். இப்படிப்பட்ட அடிமைகளும் பாசிஸ்டுகளும் மீண்டும் கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க. இப்ப ஒன்னா வந்தாங்கன்னா மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள மும்மொழி கொள்கையை திணிப்பாங்க, நிதி உரிமையை அதிகமா பறிப்பாங்க. ஆகவே இதையெல்லாம் தடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு. அதை விட ஒவ்வொரு கழக உடன்பிறப்புகள் நமக்கும் இருக்கு. கருப்பு சிவப்பு வேட்டு வேஷ்டி கட்டின கடைசி கலைஞருடைய உடன்பிறப்புகள் நம்ம அத்தனை பேருக்கும் இந்த பொறுப்பு இருக்கு. இந்தி திணிப்பு இல்லை, எந்த திணிப்பும் தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க அனுமதிக்க மாட்டோம். இந்த நேரத்தில் ஒரே ஒரு விஷயத்த சொல்லி என்னுடைய உரையை நான் முடிச்சுக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல டெல்லியிலிருந்து வந்த ஒரு ஆங்கில பத்திரிகை, அதுல ஒரு தலையங்கம் எழுதுறாங்க, தமிழ்நாட்டுல திமுக வேகமா வளர்ந்து வருது, தமிழ்நாட்டுல திமுக வேகமா வளர்ந்து வர்றது மிக மிக ஆபத்தானதுன்னு டெல்லியிலிருந்து வர்ற ஒரு ஆங்கில பத்திரிகை.
அதை படிச்சுட்டு நம்முடைய கழகத்தினர் தான் மிகுந்த கோபம் அடைஞ்சாங்க. அண்ணாட்ட போய் சொன்னாங்க. அதற்கு அண்ணா பதில் சொன்னார், ஆமா உண்மைதான், திமுக வளர்றது ஆபத்து தான், நிச்சயம் ஆபத்து தான். ஆனா அது யாருக்கு ஆபத்துங்கிறது மிக மிக முக்கியம். அதை பாருங்க. இந்திய திணிக்க நினைப்பவர்களுக்கு நிச்சயம் திமுக ஒரு ஆபத்து தான். தமிழ்நாட்டை சுரண்டலாம் நினைக்கிற பாசிஸ்டுகளுக்கு தமிழ்நாடு என்னைக்கு திமுக என்னைக்குமே ஆபத்து தான். மாநில உரிமைகளை பறிக்கலாம் நினைப்பவர்களுக்கு திமுகவால நிச்சயம் ஆபத்து தான் அப்படின்னு அன்னைக்கு அண்ணா சொன்னார். இன்னைக்கும் அண்ணா சொன்னது பொருந்தும், தமிழ்நாட்டுக்கு பொருந்தும். ஏன்னா மும்மொழி கொள்கையினை இந்திய திணிக்கிற பாசிஸ்டுகளுக்கு இன்னைக்கும் திமுக தான் ஆபத்தான கட்சி. நம்முடைய தமிழ் பண்பாட்டை, ஒற்றுமையை, நல்லிணக்கத்தை அழிக்க நினைக்கின்ற பாஜகவுக்கு என்னைக்குமே திமுக ஆபத்தான ஒரு கட்சி தான். இதுல எந்த மாற்றமும் என்பதனை சொல்லி பாசிஸ்டுகள் அவங்களோட சேர்ந்திருக்கக்கூடிய அடிமைகளை மீண்டும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு டார்கெட் கொடுத்திருக்கிறாரு. வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு, இருநூறு டார்கெட். ஆனா கழக உடன்பிறப்புகள் அடுத்த மூன்று மாத காலம் எண்பது நாள் களத்துல இறங்கி நம்முடைய பிரச்சாரத்தை கவனமா செஞ்சோம்னா இருநூறு அல்ல இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகள்ல நம்முடைய தலைவர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் ஜெயிக்கும். திராவிட மாடல் அரசுடைய அஞ்சு ஆண்டு சாதனைகளை வெஞ்சிற அளவுக்கு Dravida model two point two ஆட்சி நிச்சயமாக அமையும். தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இதை மனசுல வச்சு அடுத்த எண்பது நாட்கள் நம்ம களப்பணி ஆற்றுவோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்று முன்தினம் சட்டசபையில சொன்னது போல, நாம தான் மீண்டும் வருவோம், நாம தான் மீண்டும் மீண்டும் வருவோம்.